அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் அடியேனுக்கு இங்கு நேரிலே உபதேசித்த அந்த உபதேசத்தையே உங்களுக்கு தம்மபத பாடங்களாக நான் இங்கு நடத்தி கொண்டு வருகிறேன். புத்தர் பெருமான் எப்பொழுதே வாழ்ந்தார்? இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் இப்பொழுது சந்தித்தார் என்கிறீர்களே, அது எப்படி? எப்படி நமது இந்து சமயத்திலே கைலாயம், வைகுந்தம் என்றெல்லாம் பல்வேறு உலகங்கள், தெய்வீக உலகங்கள் இருக்கின்றனவோ, அதை போல நிர்வாண நாடு என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அது எப்படி என்றால், அந்த சித்தர்களுடைய பாடல்களை நீங்கள் படித்தீர்களே ஆனால், வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடியிருப்பார்கள். வெளி என்றால் ஆகாயம். அப்போ நாம் பார்க்கிறது இந்த ஒரு ஆகாயம், ஒரு ஆகாயம் தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த வெளிக்குள் வெளி என்று சொன்னாலே இந்த ஆகாயத்திற்குள் இன்னொரு ஆகாயம் இருக்கிறது என்று பொருள். அம்மாதிரி வெளிக்குள் வெளி கடந்து அந்த வெளிக்குள் இன்னொரு வெளி கடந்து அப்படி இருக்கின்ற உலகங்கள் தான் இந்த உலகங்கள் எல்லாமே, கைலாயம், வைகுந்தம் எல்லாமே. அப்படி இருக்கிற ஒரு நிலைதான் நிர்வாண நாடு என்கின்ற புத்தர் பெருமான் தம்மபத பாடத்திலே அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நிர்வாண பேற்றை அடைந்தவன் அழிவதிலே வாழுகிறான் என்று சொல்லுகிறார். நிர்வாண நாட்டிலே அழியாமல் வாழ்கிறான் என்று சொல்லுகிறார். அந்த நிர்வாண நாடு என்கின்ற அந்த வெளிக்குள் வெளிக்கடந்த அந்த நிலையிலிருந்து தான் புத்தர் பெருமான் அடியனுக்கு இங்கு நான் வந்து தங்கிய பொழுது நேரிலே சந்தித்து எனக்கு செய்த உபதேசம், அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். அதனால் நான் அதையே தம்மபத பாடங்களாக உங்களுக்கு நடத்தி கொண்டு வருகிறேன். இது ஒரு அரிதான நிலை. புத்த சமயத்தை பின்பற்றுகிறவர்களே கூட இவைகளை எட்டி பிடித்தார்களா என்பது தெரியாது. புத்தரை சந்திப்பது என்பது அவருடைய பெரிய இலக்காக இருக்கிறது. நான் சென்று விண்வெளியிலே புத்தரை சந்தித்து வந்தேன் என்று யாராவது சொன்னால் அது புத்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய நிலை அது.
அதனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. எனது அதிர்ஷ்டம் அண்ணாமலையார் தரிசனமும் கிடைத்திருக்கிறது. இயேசுபிரான் சந்தித்தும் எனக்கு பல்வேறு உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். புத்தர் பெருமானிடமும் நான் உபதேசம் பெற்றிருக்கிறேன். அதனால் என்னால் இப்பொழுது சமயம் கடந்த நிலையிலே உண்மைகளை சொல்ல முடிகிறது மக்களுக்கு. சமயம் கடந்த நிலையிலே சொல்லும் பொழுதுதான் ஒரு சமயத்திலே உள்ள குறைபாடு இன்னொரு சமயத்திலே இருக்கிற உண்மையின் மூலமாக அதை நிறைவு செய்ய முடிகிறது. இந்த காலம் என்பது அறிவு சார்ந்த சமுதாயம். இது வந்து நீங்கள் பழையபடி அதெல்லாம் இல்லை சொல்றதை கேளு அதுதான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அறிவுபூர்வமான மக்கள், அவர்களுக்கு அறிவுபூர்வமான விளக்கங்கள் தேவைப்படுகின்றன. அப்பொழுது ஒரு சமயத்திலே அந்த தொய்வு அடையும் பொழுது அது இன்னொரு சமயத்திலே உள்ள அந்த உண்மை அங்கு வந்து அதை நிறைவு செய்வதை பார்க்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் தேவைப்படுகின்ற ஒன்று சமயவாதம் என்பது இன்னொரு மேல் பகையை ஏற்படுத்தி சண்டை போட்டுக் கொள்ள வைக்கும் பொழுது அந்த சண்டை போடுகிற மனிதனுடைய மனம் பகை மனமாக இருக்குமா, அன்பு மனமாக இருக்குமா? சாதாரணமாக சிந்தித்து பார்த்தாலே தெரிந்துவிடும். சமய சண்டை என்பது மக்களை அன்பு வழி செலுத்தாது. அன்பே சிவம், அவ்வளவுதான். காட் is love ஆங்கிலத்தில் சொன்னாலும் அதே தான். எனக்கு புத்தர் சொல்வதும் அன்பு காட்டி வெல்வாய். அப்போ நீங்கள் சமய சண்டையோ ஜாதி சண்டையோ போட்டால் எந்த இடத்திலே உங்களுக்கு அன்பு இருக்கும்? இருக்கே இருக்காது. பகை உணர்ச்சி இருக்கும், அன்பு உணர்ச்சி ரெண்டும் நேர் எதிரெதிரான விஷயங்கள். அன்பு இருக்கிற இடத்துல பகை இருக்காது, பகை இருக்கிற இடத்துல அன்பு இருக்காது. அதனால் எனது அதிர்ஷ்டம் இப்படி தானாகவே சமயங்களை கடந்த உண்மைகளை சொல்ல முடிகிறது. அதுவும் குருநாதர் பிரம்மேந்திரர் அவர் எனக்கு சொல்லித்தந்த உபதேசம் என்ன என்றால், புத்தகத்திலிருந்து பேசாதே என்று சொல்லிவிட்டார், அனுபவத்திலிருந்து பேசு. அப்படியானால் நான் அனுபவத்திலே தெரிந்ததை மாத்திரம்தான் பேச வேண்டும். அப்படி பேசுவதற்கு எனக்கு இப்பொழுது வாய்ப்பாக இருக்கிறது. புஸ்தகத்திலிருந்து மாத்திரம் நான் தம்மபதம் பாடம் எடுத்தால் அதிலே பிராமணன் கலந்துவிட்ட பொய்யையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் அவன் அதில் சேர்த்து வைக்கிறேன். இப்போ பார்க்கிறேன், ஒரு பிராமணன் தன் தாய் தந்தையை கொல்றாலும் அவனுக்கு பாவம் சேராதுன்னு பின்னால் சேர்த்து வச்சிட்டான். அப்போ முதல்ல இருக்கிற புத்தருடைய பாடத்தை அதை அடிக்குது. முதல்ல இருக்கிற புத்தர் பாடம், நீ பாவம் செய்தால் நீ ஓடி ஒளிந்து தப்பித்துக் கொள்வதற்கு எந்த உலகத்திலோ விண்ணுலகத்திலோ மறு உலகத்திலோ எந்த உலகத்திலும் உனக்கு இடமே இல்லை, உனது பாவத்தின் பலன் உன்னை வந்து அடைந்தே தீரும் என்பதுதான் முதல் பாடம். ஆனால் பார்ப்பனன் பார், அதுக்கு நேர் எதிராக அடியில் சேர்க்கிறான் பார், பிராமணன் அப்பா அம்மாவை கொலை செய்தால் அவனுக்கு பாவம் சேராது. அப்போது குருநாதர் சொன்னது சரியாக இருக்கிறது. புத்தகத்திலிருந்து பேசுனா நான் புத்தகத்தை அப்படியே உள்வாங்கி அப்படியே பேசணும். அந்த அந்த தந்திரம் தான் பார்ப்பனன் செய்கிறான். எங்கே போய் எங்கே சுற்றி வந்தாலும் அவங்க புத்தகத்தை தான் ரெஃபரன்ஸ் வருவாங்க. நேரடி அனுபவம் உள்ளவர்கள் ரொம்ப அரிதாகத்தான் இருப்பார்கள். அதனால் இந்த புத்தகத்தில் இப்படி இருக்குது பார், இந்த புத்தகத்தில் இப்படி இருக்குது பாருன்னா மக்கள் அதை நம்புவாங்க. ஆமாம், புத்தகத்தில் இருக்குது, புனித நூலா இல்லையான்னுவான். ஆமான்னுவான். பார் அதில் சொல்லிக்கிறார் பார், புதரை ஒத்தொன்ட்டார் அப்படின்டுவான்.
அதனால் குருநாதருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவர் அவர் எனக்கு சொல்லி தந்தது அனுபவத்தில் ஊறிக்கிட என்று முதலிலே நீ அனுபவத்தை தேடு என்று சொல்லி பயிற்சி தந்தார். பத்து வருடங்களில் நான் தேறிய பிறகு விரைவில் தேறிவிட்டாய் என்று சொன்னார். இரண்டு பிறவி ஆகும் சில பேருக்கு ஞான அனுபூதி பெறுவதற்கு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த பத்து வருடமே ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி எலும்பு தோலுமா ஆயிட்டேன் ஜப தப தியானத்தில். அதுவே விரைவில் தேறிவிட்டாயின்னு சொன்னார். இரண்டு பிறவி ஆகும் மற்றவர்களுக்கு, உனக்கு முற்பிறவி புண்ணியம் அதிகம் இருப்பதனால் நீ தேறிவிட்டாய். அப்போ உண்ணாமலை அம்மன் எனக்கு பத்தொன்பது வயசுல சொன்ன அந்த இதுவும் நடைபெறுகிறது. அவங்க சொன்னாங்க பின்னாளில் ஞானி ஆவாயின்னு சொன்னாங்க. ஞானியோடு நான் கேட்குறேன், இது மனசுக்குள்ளே தானே பேசுகிறீங்க, என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் நானே பேசிக்கிற செல்ஃப் கான்வர்சேஷனாக இருக்கலாமே, நானே அப்படி சொல்லிக்கிறதா இருக்கலாமேன்னு அவங்ககிட்டே கேட்குறேன். பின்னாளில் ஞானியாவா, எப்பொழுது நான் நேரில் தரிசனம் தருவோம், அப்பொழுது உனக்கு நான் இப்பொழுது சொல்வதெல்லாம் உண்மைதான் என்பது அப்பொழுது புரியும்ன்றாங்க. அவ்வளோ இறங்கி வராங்க பாரு உண்ணாமலை அம்மா. அவ்வளவு அந்த தாயினும் சால பரிந்து அந்த உண்மையான ஆன்ம சாதகனாக இருந்தால் இவ்வளோ இறங்கி ஒரு அம்மை விளக்கம் சொல்லணும்னு அவங்களுக்கு அவசியமே இல்லை. ஆனால் இறங்கி விளக்கம் சொல்கிறாங்க, ஆனால் இவன் தேர்வான் அப்படின்னு. அதே போல் நான் தேறிய பிறகு முப்பத்தொம்போது வயதிலே நேரிலே சுழண்டாடி வந்து அண்ணாமலையார் தரிசனம் தருகிறார். எல்லாமே உண்மையாக இருக்கிறது. ஆனால் இந்த இதுக்கெல்லாம் ப்ரூஃப் கிடையாது. நிரூபணம்னா நீ எப்படி நிரூபிப்ப? இந்த இடம் நம்பிக்கை தேவைப்படுகிறது. அப்போ அந்த நம்பிக்கையில பிராமணன் பூந்து விளையாடுறோம். ஏன் உன்னால் பிரிக்க முடியாது. இந்த நம்பிக்கை புத்தர் மேலே நம்பிக்கை வச்சுன்னே வந்தோம்னா அந்த இடத்துல பார்ப்பனன் அப்பா அம்மா கொலை செஞ்ச பாவம் சேர அதை சேர்த்து விட்ருவோம். ரெண்டு சத்திரிய ராஜா கொலை பண்ணாலும் பாவம் சேராதான், நாலு ஊரே அழிச்சாலும் பாவம் சேராதான். லிஸ்ட் இருக்குது தம்மபதத்தில். இதனால் அது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. அதனால தான் நான் புத்தருடைய நேரடி பாடங்களை நான் எடுக்கிறேன். குருநாதர் சொன்ன புஸ்தகத்திலிருந்து பேசாது என்பது எவ்வளோ பெரிய உபதேசம் என்பது புரிகிறது. ஏன்னா புஸ்தகத்தை எல்லாமே கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான். இப்போ அதை போய் சரி பண்ணிக்கின்னு வரவே முடியாது. நானே அதில் நம்புறேன். கீதையை படிக்கும்போது பக்தியாக படிக்கிறோம் நம்ம. கண்ணபிரான் அவ்வளோ அற்புதமாக சொல்லிக்கினே வர்றார். ஒரு யோகம் ரெண்டு யோகம் இல்லை, பதினெட்டு யோகம்ன்றது அவ்வளோ அற்புதமான உண்மைகள். படிச்சுக்கினே வரும்போது அதில் டக்குன்னு நாலு ஜாதியை நானே படித்தேன், வர்ணாசிரமம் ஸ்லோகம் சொல்லிட்டோன்னா அது உள் சேர்த்து உள்வாங்கிக்கணும். உண்மையிலேயே பத்தொம்பது வயசுல எனக்கு என்ன தெரியும், அதே சேர்த்து உள்வாங்கிக்கணும். என்ன பண்ணுறது, கடவுள் ஜாதியை படிச்சுட்டான் தான் அப்படின்லாம் நான் அதை எடுத்துன்னு போகிறேன். அப்போ அந்த குருநாதர் சொன்ன அந்த உபதேசம் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ப்ரிஷியஸ்ன்றாங்களா, அப்படியே பெரிய விஷயம். ஏன்னா புஸ்தகத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை நான் திருப்பிட்டேன்னா அதெல்லாம் சேர்த்து நீங்களும் நம்ப ஆரம்பிச்சுடுவீங்க. கிருஷ்ணர் சொல்லுகிறார் புஸ்தகத்தில் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தம்மபதத்து மேலே புஸ்தகத்து மேலே நம்பிக்கை திருப்பிட்டா ஆமாம் பிராப்பணம் என்ன வேணா செஞ்சுக்கலாம் விடு, அவனுக்கு பாவம் சேராதுன்னு புத்தரே ஒதுன்றார். அதில் இருக்குது. அதனால் குருநாதன் ரொம்ப நன்றி சொல்கிறான். அனுபவத்திலிருந்து பேசுன்னு மட்டும் சொன்னார். அனுபவத்தை உடனடியாக பேசாத, ஞான அனுபூதி வந்த பிறகு அனுபவத்தில் ஊறிக்கிடன்னார். எடுப்பவே பிரச்சாரத்துக்கு போயிடாத, அனுபவத்தில் ஊறிக்கிட, ஊறுகாய் ஊற ஊற சுவை அதிகம் அப்படின்னா அப்படிதான் இங்கே வந்து உட்காந்து இருந்தேன் கம்முன்னு. அப்புறம் பத்து வருஷம் அவரே இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணார்.
இப்படி அவ்வளோ நாள் இருக்க போகிற பேசுனார். அப்புறம் அப்புறம் தான் பேச ஆரம்பித்தேன். பேசும்போதும் பிரச்சாரம்னு ஊர் ஊராக தெரியாத, உன்னை தேடி உன்னிடம் வருபவர்களுக்கு மாத்திரம் நீ உண்மையை எடுத்து சொல். அப்படி ஷார்பன் பண்ணி அப்படி கொண்டு போகிற ஒரு குருநாதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் தான் நான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். அப்போ நான் அந்த நிர்வாண இது எல்லாமே எனக்கு புஸ்தகம் எப்படி பயன்படுகிறது என்றால், இந்த வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம், அதை அதை வைத்து உங்களுக்கு விளக்கம் சொல்ல இதுக்கு பயன்படுகிறது. வெளிக்குள் வெளி ஆக இதாக இருக்கிறது அப்படின்றத என்னால் சொல்ல முடிகிறது. புஸ்தகத்திலிருந்து நிர்வாண பேற்றை அடைந்தவன் நிர்வாண நாட்டிலே அழியாமல் வாழ்கிறான் புத்தர் சொன்னது இருக்கிறது. அப்போ அந்த கெடுக்கப்படாத பாடங்கள் வரைக்கும் எடுத்து நான் உங்களுக்கு உண்மையை விளக்குகிறேன். பார்ப்பன சுருகிய கெடுக்கப்பட்ட பாடங்களையும் எச்சரிக்கை செய்கிறேன், அது அதுக்கு இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குருநாதரே பிரம்மேந்திரரே பிராமணர் தான். அதனால அவர் தெளிவாக சொன்னார், வர்ணமும் இல்லை, ஆசிரமும் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மனிதன் அடிக்கிற கூத்து, அது கடவுள் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற ரொம்ப போல்டாக சொல்லி வளர்த்து வந்தவர். அப்போ அந்த அந்த இன்றைய பாடத்தில் புத்தர் பெருமான் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஒரு குற்றமற்ற ஒருவனை தண்டித்தல், போன்ற போன பாடம் பார்த்தோம். குற்றமற்ற ஒருவனை தண்டித்தல் அது வந்து மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். அது என்னன்னு பா பத்து வித அழிவுகளை அவர் சொல்றார். இடியே விழும், அவன் வீட்டில் இடி கூட விழும், அப்புறம் நிறைய குறைபாடுகள் ஏற்படும், அவன் வந்து வேதனையில் உழல்வான், எல்லாம் சொல்றார். அதனால இதையே இயேசுபிரான் அதை கரெக்டாக சொல்றார். என்னன்னா, எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கிறது, சரியான ஒருவனை தவறானவன் என்று நீ சொல்லிவிட்டால் அந்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்றார் அவரும். பாருங்க, அப்ப எந்த இடத்துல நாம கடைபிடிக்க வேண்டியது, நீ கிறிஸ்டியனா, நீ புத்திஸ்டா, நீ இந்துவா, அதுவா கடைபிடிக்க வேண்டியது. நாம எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் அவரும் எச்சரிக்கை பண்றா, இவரும் எச்சரிக்கை. அப்போ சரியான ஒருவனை தவறானவன் நம்ம நினைக்க கூடாது. நினைச்சாலே பாவம். நினைப்போடு சேர்ந்தது தான் ஆன்மீகம். அதே போல இன்றைய பாடத்திலையும் அவர் என்ன சொல்ற, ஒருவன் வந்து மெய்ப்பொருளை உணர்தல் வேண்டும். புத்தர் சொல்றார், ஒரு ஆன்மீகன் என்றால், ஆன்மீக சாதகன் என்றால் அவன் மெய்ப்பொருளை உணர்தல் வேண்டும். அப்படி உணராமல வெறும் புறச்சடங்குகளை மாத்திரம் செய்யறதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றார். விரதம் இருந்து காட்டுறது, கட்டாந்தரையில படுத்து காட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அதால எந்த பிரயோஜனம் இல்லை. மெய்ப்பொருளை உணர்தல் தான் முக்கியம். அதுக்கு சொல்ல, இதெல்லாம் செய்யாதன்னு சொல்லலை, ஆனா அது போதாது, அது அதுவே வந்து உன்னை சரியான நிலைக்கு வராது. மெய்ப்பொருளை உணர்தல் என்பதுதான் முக்கியம்னு புத்தர் பெருமானு சொல்றார். இப்ப இயேசு பெருமான் பாடத்துல நம்ம தொடர்ந்து என்ன பார்த்துன்னு வரோம், அவரும் சொல்றார், புறச்சடங்கு பிராமணர்கள், யூத பிராமணர்கள், இவங்க தான் அங்கே இருந்தவங்க. அங்க வெறும் புறச்சடங்குகள் எக்கச்சக்கமா செஞ்சு அந்த உள்ளத்திலே அன்பு உள்ளவனெல்லாம் கேவலப்படுத்துறது, அவனை வந்து இது பண்றது, அங்கேயும் இந்த வேலையை செஞ்சிருந்தான் இதே பிராமணன். அப்பவும் அப்போ இயேசு பிரானும் அதே தான் கேட்கிறார். புறத்திலே நீங்க சுத்தபத்தம் காட்டி புறச்சடங்குகளை பெரிதுபடுத்துகிறீர்களே, ஆனால் உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்தவர்களாக இருக்கிறீர்களே, அதை எப்படி சுத்தப்படுத்த போறீங்க? இப்போ பாருங்க, கிறிஸ்துவ சாமி அதை தான் சொல்லுது, புத்தர் சொல்றதும் அதை தான் சொல்றார். மெய்ப்பொருளை உணராம நீ வெறும் புறச்சடங்குல இருந்தாலும் எவ்வளவு செஞ்சாலும் அது பிரயோஜனம் இல்லைன்னு. இந்து சமயத்திலையும் உள்ளம் திருக்கோயில் உன்னுடம்பு ஆலயம் சொல்லுது. உள்ளத்தை திருக்கோயிலாக்கு, அதான் முக்கியம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லுது. அப்ப நாம கத்துக்க வேண்டியது இதுனா இந்த மெய்ப்பொருளை உணர்தல் எப்படி? நான் அது வந்து ஒன் டு ஒன் உன்னை மாத்திரம் பொறுத்தது தான் அது. நீ அந்த சமயத்தை சேர்ந்தவன், நீ என்ன இது பண்ற கொள்கை வச்சுன்னுக்கிறவன், என்ன உடை அணியிற, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலாம், இரண்டாம் பட்சம். ஆனா முக்கியமானதை கோட்டை விட்டுட்டு அந்த ரெண்டாம் பட்சம் மட்டும் கடைபிடிக்கிறது இல்லை ஆன்மீகம். அப்ப மெய்ப்பொருளை உணர்தல் என்பது இலக்கு. அந்த இலக்கை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரியாக வைத்துக் கொண்டால் அப்ப துல்லியமாக அது வழி நடத்தும் இல்லையா? என்ன இப்படி உண்ணாமலை அம்மா பத்தொன்பது வயசுல எனக்கு என்ன தெரியும், நான் சரியா சொல்றாங்க, ஞானம் வரும் உன் பின்னாளில் ஞானியாவாய் சொல்றாங்க. ஒரு ஒரு இடத்துல வழிநடத்திக்கினே வராங்க. திடீர்னு இயேசு பிரான் சந்திக்கிறார், புத்தர் பெருமான் சந்திக்கிறார். அப்போ நாம் சரியாக இருந்தால் இவைகள் மற்றவை தானாக நம்மை நோக்கி வரும். அது விவேகானந்தரன் சொல்றார், நீ கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வை, கடவுள் உன்னை நோக்கி பத்து அடி எடுத்து வைப்பான். சரியா இருக்குது, எல்லாமே சரியா இருக்குது பெரியவங்க சொன்னது எல்லாமே. அப்போ அந்த அடி எடுத்து வைக்கிறது நாம சமயவாதங்களும் அதை வச்சு அது ஒரு சண்டை பகைமை மூட்டிக்கிற அதுல போய் அதை ஆன்மீகன்ற பேர்ல அதெல்லாம் அடி எடுத்து வைக்காம இந்த இவர்கள் சொல்லுது எல்லாமே ஒரே இலக்கு தான். அந்த இலக்கை நோக்கி நாம் எவ்வளவு பயணப்படுகிறோம், அதற்கு இவருடைய பாடங்கள்லாம் எவ்வளவு துணை புரிகின்றன, அதுதான் முக்கியம். அப்ப திரும்ப எல்லாம் சேர்த்து சுருட்டி எங்க வராங்கன்னா உள்ளம்னு வராங்க, எண்ணம்னு வராங்க. இப்போ அந்த உள்ளமும் எண்ணமும் உனக்கு வெளிப்படையா தெரியாது. இப்போ உள்ளத்தை உள்ளத்துல ஒருத்தன் பொல்லாங்கு இருக்குதா இல்லை அவன் தெய்வீகமா இருக்கிறானா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவியே கிடையாது. வெளியில சுத்தமாகறானா சுத்தமா இல்லையா கண்டுபிடிக்கிறதுக்கு கருவிலாம் இருக்கிறது. ஆனா அந்த உள்ளத்தை கண்டுபிடிக்கிறது அதுக்கான கருவி இல்லை. அப்போ அதனால முழுக்க முழுக்க நீ இன்னொருத்தவங்க கிட்ட போய் உன்னை சரி பார்த்து கொள்வதற்கு எங்குமே இடமே இல்லை. அப்படி எங்க சரி பார்த்துக்க வேண்டும்னா கடவுள் சந்நிதியில மாத்திரம் தான் சரி பார்த்துக்க முடியும். ஆனா கட உள் கடந்து உள்ள இருக்கிறான் அவன் தான் அந்தர்யாமின்னுவாங்க. உள்ள இருக்கிற அவனுக்கு எல்லாமே தெரியும். அப்ப அவனுக்கு எல்லாமே தெரியும் போது அவன் அவன் பார்வையிலே நாம் தேர வேண்டும். உங்களுக்கு இந்த உதாரணத்துல இருந்தே சொல்றேன். இப்ப நான் வந்து பத்தொன்பது வயசுல ஐவேஸில் ஒர்க் பண்ணுறதுக்காக திருவண்ணாமலை போகிறேன். அப்போ உடனே லஞ்செல்லாம் வாங்க மாட்டேன். எங்கள் தந்தையாருடைய உபதேசத்தை கேட்டு, நீ வந்து நேர்மையாக சம்பாரிச்சா ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அது ஒரு கோடிக்கு சமம், பொய் சொல்லி இந்த மாதிரி குறுக்கு வழியில் சம்பாதிச்சா அது வந்து வேல்யூ இல்லைன்னு சொல்லி வளர்க்குறாரு எங்கள் தந்தையார். அதனால் நான் ஐவேஎஸ்ல தர லஞ்சம் வாங்கலாம் வானான்ட்டு நான் எனக்கு சம்பளம் மட்டும் வேலை செஞ்சால் போதும்னு அப்படி பண்ணுறேன். அப்போ உண்ணாமலை அம்மன் சன்னிதியில் போய் நான் என்ன சொல்கிறேன், கும்பிடும்போது நான் பரிசுத்த வாழ்வு வாழறேன், எங்கள் அப்பா அம்மா மதிக்கிறேன், லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக வாழறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நான் இப்போ நீங்கள் ஒன்றா பாருங்கள், அப்போ நான் எந்த இடத்துல நான் சொல்கிறேன், உண்ணாமலை அம்மன் சந்நிதியில் சொல்கிறேன். அப்போ இவ்வளோ கூட்டம்லாம் இல்லை, நல்லா தினம் போயிடுவோம். ஒரு மணி நேரம் நிம்மதியாக சாமி கும்பிட்டு சுற்றிட்டு கோயிலில் ஒரு ஆறு மணி நேரம் அந்த படிக்கட்டில் வச்சு நல்லா சாஞ்சின்னு உட்காந்துட்டு அப்புறமா எழுந்து வீட்டுக்கு வருவோம். அப்போ அந்த மாதிரி சொல்கிறேன். சொல்லும்போது அந்த சரி பார்க்கிற இடம் என்ன அறியாமலே உண்ணாமலை அம்மன் சந்நிதியாக இருக்குது. அப்போ அவங்க கலகலன்னு சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே எனக்கு கோபம் வருது. சின்ன பையன் தானே அப்போ, அதனால கோபம் வருது. என்னத்துக்கு சிரிக்கிறீங்க, இதை விட இன்னும் எவ்வளோ எப்படி பர்ஃபெக்டாக வாங்கணும் சொல்லுங்க, நான் அப்படி வாழறேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணுறேன். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீ நல்லவன் தான், ஆனால் இந்த வார்த்தை போட்டேன்ல நான் பரிசுத்த வாழ்வு வாழறேன்னு, ஆனால் பரிசுத்தமானவன் இல்லை. அந்த இடம் புரியுதா? அந்த இடம்தான் நமக்கு கடவுள், குருநாதர், சத்குருநாதர் அவங்க தேவைப்படுகிறார்கள். ஏன்னா அந்த உள்ளத்தை தெரிஞ்சவங்க அவங்க அவங்க சரியா சிரிக்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறேன், இன்னும் அப்போ எப்படி வாழணும்? நீ நல்லவன் தான், ஆனால் பரிசுத்தமானவன்னு சொன்னல அது தப்பு. ஞானம் வந்தால் தான் பரிசுத்தமாவாய், உனக்கு என்ன ஞானம் வரலன்றாங்க. உண்ணாமலையம்மா சொன்னாங்க சார் எனக்கு. அப்புறம் என்ன அதை விட என்ன பெரிய ஞானம் வந்தால் தான் பரிசுத்தமாவாய்ன்னு சொன்னேன். என்னடா இது ஞானம்னு ஒன்று இருக்குதா? அப்புறம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்குறேன், ஞானம்னு ஒன்று இருக்குதா? சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் தம்பி. ஒரு அண்ணன் ஒருத்தர் சொல்கிறான், ஆமாம் தம்பி ஞானம் வந்தால் தான் ஞானி, ஞானம் வரலாம் ஞானி இல்லை. ஆடா என்னடா இது? அப்புறம் மறுநாள் போய் நான் எனக்கு எப்போ ஞானம் வரும்? அப்போதான் டெய்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உண்ணாமலை அம்மா கிட்ட இந்த மாதிரி கான்வர்சேஷன் பேசினே இருக்கு. அப்போ அவங்க சொன்னது தான், உனக்கு பின்னாளில் நீ உனக்கு ஞானம் வரும், நீ ஞானியாவாய் எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் போய் இப்படி கேட்குறேன், என்னுடைய மென்டல் கான்வர்சேஷனாக இருக்கும்ல, நானே நீங்கள் பேசுகிற மாதிரி சினிமாவில் வர மாதிரி நீங்கள் வெளியில் அப்படியே பேசுகிறீங்க அரசர் ஏரியா அப்படி இல்லையே அப்படி கேட்குறேன். அப்போ இது ப்ரூஃப் கொடுக்குறாங்க. இதுதான் சார் ஆன்மீகம். தெரியுதா? ஆன்மீகம் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. உள்ளத்தின் பக்குவத்தை அதே உள்ளத்தை தெரிந்தவர்களால் மாத்திரம்தான் சரியாக நடத்த முடியும். எவ்வளோ பெரிய பார்ப்பனன், எவ்வளோ பெரிய பண்டிதன் சண்டிதன் என்னென்னமோ வச்சுக்கிட்டான் அவன் பேரு, என்ன ஒன்றா பண்ணிக்கிட்டான். அவன் வந்து உன் உள்ள அவனுக்கு தெரியாது, அவன் உள்ளே ஓட்டம் உள்ள அவனும் கடவுளை அறியாதவன். தெரியுதா? அதனால் அதுக்கிட்டலாம் போய் வீணா நேரத்தை வீணாக்காதீர்கள். போல்டாக எந்த சாமி நீங்கள் கும்பிட்டீங்களோ நின்று போல்டாக அவங்ககிட்டே பேசணும். பேசுனா ஒரு சமயம் நான் ஒரு சமயம் சாமி உனக்கு பதில் சொல்லும். சொல்லும்போது இவ்வளோ அற்புதமாக எனக்கு பதில் சொல்லி தூக்கணும் தான் பாரு உண்ணாமலை அம்மா. என்னை வரைக்கும் உண்ணாமலை அம்மாவுக்கு சல்யூட் அடிக்கணும். அன்னைக்காண்டி அறுபது வயசுல போய் நிற்கிறாங்க. அன்னைக்காண்டி நீங்கள் எனக்கு சொல்லலைன்னா எனக்கு தெரியாது ஞானம்னு ஒன்று இருக்குது, நீங்கள் சொன்னதோடு தான் நீங்கள் ஞானி.
அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அதுதான் ஆன்மீகம். அண்ணாமலை அம்மன் தூக்கின்னு வராங்க, உனக்கு ஞானம் வரும், பின்னாலே ஞானி ஆவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உள்ளத்தை சரி பார்க்கின்ற இடம். அதுக்கு பிறகுதான் தேடுறான். அப்புறம் கீதையில இருக்குது ஞானம்னு இருக்குது. அப்புறம் தான் சத்குருவை தேடி அவெல்லாம் தேடி தேடி குருநாதர்கிட்ட போகிற பிரம்மேந்திரர்கிட்ட அவர் பார்த்த உடனே உனக்காக தான் காத்துன்னு இருந்தேன்றாரு. அதுக்கு பிறகு நான் சொல்லும் ஜபதம் பயிற்சி இந்த வர்ணாசிரமம் தூக்கி போடும் மூலையில் அதெல்லாம் மேன்மேடு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்திலே இடைச்சர்கள் புகையிலை சமாச்சாரம் போதை அது அவ்வளோதான், ஜாதி போதையை கொடுக்கும் தூக்கி போடுன்னு சொல்லிட்டு பயிற்சி முயற்சி தேடுறான். கரெக்டாக தேறி அதே உண்ணாமலை அம்மன் கிட்ட வந்து நிற்கிறான். முப்பத்தொம்போது வயசில் அவங்க வந்து அண்ணாமலையார் தரிசனம் தரார். இப்போ இதுதான் வந்து ஆன்மீகம். அப்போது இந்த மெய்ப்பொருளை உணர்தல் என்ற அதைத்தான் இலக்காக வைக்கணும். அது புத்தர் சொல்லும்போது அதை சொல்றார். இது இல்லாம நீ வேறு புறச்சடங்கு, இவனுக்கு புறச்சடங்கையே பெருசு பெருசாக்கி நீ இந்த மந்திரம், இந்த யாகம், இந்த யஜ்ஞம், இந்த அப்படியாக்கம் இப்படியாக்கம், மடி ஆச்சாரம் என்ன தீட்டு அப்படியா இப்படியா எல்லாத்துலயும் உண்மை இருக்குது. ஆனா தத்துணு தத்துணு தான் இருக்குது. அது கடைசியில் அவனுடைய அகந்தையை பெருக்கிக்கிறதுக்கு தான் அதிகமாகுது. அவனை விட உயர்ந்த நிலையில இருக்கிறவங்கள மட்டம் தட்டுறதுக்கு உபயோகப்பட்டு அது பாவத்தை செய்ய வைக்குது. மறைமுகமா மறைமுகமா அது பாவமும் செய்ய வைக்கிறது. அதனால் எதிரிகளை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால இன்றைய புத்தர் பாடம் அதை தான் சொல்றார். மெய்ப்பொருளை உணர்தல் தான் சரியான இலக்கு. அது இல்லாம புறத்துல நீ எவ்வளோ கலாட்டம் அடித்தாலும் அதால எந்த பயனும் இல்லை. அதனால உங்க இலக்கை முதலிலே சரியாக ஃபிக்ஸ் பண்ணீங்க. இதுதான் இலக்கு, மெய்ப்பொருளை உணர்தல் என்று சொல்லுகிறார்களே அப்படின்னா என்ன, நான் அதை உணர வேண்டும், அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், அந்த மாதிரி போங்க. அப்போ விவேகானந்தர் சொல்றது உங்களுக்கு தெரியும். ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி எடுத்து வச்சா உண்ணாமலை கிட்ட நான் என்ன அந்த லஞ்சம் வாங்காமல் இருக்கிறது ஒரு ஸ்டெப்பு நான் எடுத்து வச்சது. ஆனால் அவங்க பத்து அடி முன்னாடி வராங்க, வந்து உனக்கு ஞானம் வரும், ஞானம் தேடு, ஞானம் வந்தால் தான் பரிசுத்தமாக இவ்வளோ விளக்கம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேற்றையெல்லாம் நீங்களும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என்னால் முடிந்த எனது அனுபவத்திலிருந்து பேசுன்னு பிரம்மதேவர் சொல்லவே எனது அனுபவத்திலிருந்தும் உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வருகிறேன். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.